பசுமை நிறைந்த ஒரு அழகான ஊர். அதில் ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில் ஒரு பாட்டியும் அவரது பேத்தியும் வாழ்ந்து வந்தார்கள். பாட்டியிடம் செல்வம் எதுவும் இல்லை. ஆனால் இறைவன் மீது கல்பு நிறைய நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் மழை பொழிந்து கொண்டிருந்தது. பேத்தி பாடசாலையை விட்டு பசியுடன் வீடு வந்தாள். அவள் பாட்டியிடம் கேட்டாள், வாப்பும்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தால் தாருங்களேன். பாட்டி எழுந்து பார்க்கச் சென்றாள். வீட்டில் ஒரே ஒரு ரொட்டிதான் இருந்தது. அதை எடுத்து வரும்போது வாசலில் ஒரு பிச்சைக்காரன் நின்றிருந்தான்.
தாயே,
3 நாளாக சாப்பிடவில்லை, ஏதாவது கொடுங்கள்.
இது அவளுக்காக இருந்தது. ஆனால் நீ முதலில் சாப்பிடு.
பாட்டி இருந்த ஒரே ரொட்டியையும் அவனுக்கு தர்மம் செய்து விட்டார். பேத்தி ஆச்சரியப்பட்டு பாட்டியிடம் கேட்டாள், வாப்பும்மா, எனக்கு கொடுக்காமல் இருந்த ஒரே ரொட்டியையும் ஏன் பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாய்? பாட்டி சிரித்தபடியே சொன்னாள், மகளே, தர்மம் செய்தால் அல்லாஹ் தருவான். சற்று நேரம் கழித்து பக்கத்து தெருவில் இருந்த ஒரு சிறுமி வந்து 6 ரொட்டிகளை பாட்டிக்கு அன்பளிப்பாக தனது தாய் கொடுத்து அனுப்பியதாக சொல்லிக் கொடுத்தாள். ஆனால் பாட்டி சொன்னாள், இது எனக்குரியது அல்ல, நான் இதை பெற முடியாது என்று. சிறுமி கொண்டு வந்த ரொட்டிகளை திருப்பி அனுப்பினாள். சற்று நேரம் கழித்து மீண்டும் குடிசை கதவு தட்டும் சத்தம் கேட்டு பாட்டி போய் கதவை திறந்தபோது வேறு ஒரு சிறுமி தனது தாய் தந்ததாக 10 ரொட்டிகளை பாட்டியிடம் கொடுக்கிறார். இந்த முறை பாட்டி அதை பெற்றுக்கொண்டாள். பேத்தி ஆச்சரியமாய் கேட்டாள், வாப்பும்மா, முதலில் வந்த ரொட்டிகளை ஏன் ஏற்கவில்லை, பிறகு வந்த 10 ரொட்டிகளை ஏன் ஏற்றுக்கொண்டார் என்று. பாட்டி புன்னகையுடன் சொன்னார், இறைவன் கூறியுள்ளான், ஒருவர் ஒரு நன்மை செய்தால் அதற்கு பகரமாக நான் 10 நன்மையை வழங்குவேன் என்று. நான் ஒரு ரொட்டி தர்மம் செய்தேன், அப்போ எனக்கு 10 ரொட்டி தானே கிடைக்க வேண்டும். அதனால் தான் மகளே நான் 10 ரொட்டிகளை ஏற்றுக்கொண்டேன். தர்மம் செய்தால் இழப்பில்லை, அல்லாஹ் அதற்கு பல மடங்கு நன்மையையும் அருளையும் வழங்குவான். ஆகையால் நாம் எப்போதும் நம்பிக்கையுடன் தர்மம் செய்வோமாக.
من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون.
எவர் ஒரு நன்மையை செய்தாரோ அவருக்கு அது போன்ற 10 நன்மைகள் உண்டு. எவர் ஒரு தீமையை செய்தாரோ அது போன்றே அதன் அளவே தவிர அவர் கூலி கொடுக்கப்பட மாட்டார். நன்மையை குறைத்தோ தீமையை கூட்டியோ அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள்.